RO water filter மற்றும் சிசிடிவி கேமரா உங்கள் வீட்டில், ஆஃபீஸில் பொருத்த வேண்டுமா? அப்போது உடனே கால் செய்யுங்க. நம்ம மீஞ்சூர் பட்டமந்திரியில் இருக்க U1 டெக்கிற்கு. குறைந்த விலையில தரமான ஆர்ஓ வாட்டர் ஃபில்டர் மற்றும் சிசிடிவி கேமரா பொருத்தி தராங்க. தொடர்பிற்கு 9444547772 மற்றும் 9994567522. U1 tech, Vallur IOB bank எதிரில்.
உங்கள் வீட்டில் அடிக்கடி பவர் கட் பிரச்சனையா? அப்போ இன்வெர்டர் பொருத்தி பவர் கட் பிரச்சனையிலிருந்து மீளுங்க. மீஞ்சூர் சுப்ரீம் பவர் டெக்குக்கு கால் செய்து உங்கள் வீட்டில் குறைந்த செலவில் இன்வெர்டர் பொருத்தி தடையில்லா மின்சாரத்தை பெற்றிடுங்க. மேலும் விவரங்களுக்கு 9840012088 மற்றும் 8825973233 என்ற எண்ணுக்கு கால் செய்யவும். சுப்ரீம் பவர் டெக், மீஞ்சூர் காவல் நிலையம் எதிரில்.
நீங்கள் புது லேப்டாப் கம்ப்யூட்டர் வாங்க போறீங்களா, இல்லை உங்கள் லேப்டாப் கம்ப்யூட்டர் சரி செய்யணுமா? மீஞ்சூரில் இருக்க ஸ்மார்ட் சிஸ்டம்க்கு கால் பண்ணுங்கள். 04427935803, mobile 9962194022.
மத்திய அரசு, மாநில அரசு, மத்திய அரசு, மாநில அரசு, திரும்ப பெறு, திரும்ப பெறு, திரும்ப பெறு. போராடுவோம், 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 போராடுவோம்.
போராட்டம், போராட்டம், இது போராட்டம், எஃப்சிக்கான போராட்டம், எஃப்சிக்கான போராட்டம். ஓய மாட்டோம், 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 ஓய மாட்டோம். கட்டணத்தை திரும்ப பெறும் வரை ஓய மாட்டோம். திரும்ப பெறும் வரை ஓய மாட்டோம். இயக்க மாட்டோம், இயக்க மாட்டோம், இயக்க மாட்டோம், இயக்க மாட்டோம். வாகனங்களை இயக்க மாட்டோம், வாகனங்களை இயக்க மாட்டோம். வேலை நிறுத்தம், வேலை நிறுத்தம், வேலை நிறுத்தம், வேலை நிறுத்தம். வாகன உரிமையாளர்கள் நிறுத்தம், வாகன உரிமையாளர்கள் நிறுத்தம். வேலை நிறுத்தம், வேலை நிறுத்தம், வேலை நிறுத்தம், வேலை நிறுத்தம். வாகன உரிமையாளர்கள் நிறுத்தம். மத்திய அரசே, மாநில அரசே,
அனைத்து உரிமையாளர்கள் பாருங்க, காட்டுப்பள்ளி ஹார்பரு அதானி போட்டு போகிற என்ட்ரன்ஸு, அந்த பிரிட்ஜு தெரியுதுங்களா? ரோடு தெரியுதுங்களா? காலையில் டிரைவருங்கெல்லாம் கன்ஃபியூஸு, அந்த ஹார்பரில் வண்டி ஓடுது, இந்த ஹார்பரில் வண்டி ஓடுது, ரோடு ஜிலோன்னு இது. நம்ம கண்டெய்னர் டிப்போஸ் மட்டும் வண்டி ஓடுது இல்லைன்னு சொல்கிறேன். ஆனால் 2% தான் வருது. பெருசாலாம் ஒரு 2%ன்றது மார்க்கெட்டில் பார்த்தீங்கன்னா ஒரு 10 வண்டி 20 வண்டி அவ்வளோதான். பெரும்பாலானவங்களாம் 90% வண்டி எதுவும் ஓடல. காட்டுப்பள்ளி காட்டுப்பள்ளி ஜிலோன்னு இருக்குது, ஜிலோன்னு இருக்குது. அனைத்து மோட்டார் சாரதிகள் பாருங்க, மோட்டார் நண்பர்களே, மோட்டார் சாரதிகள் நம்மளோட வாழ்வாதாரம் அனைத்து ஓனரும் நல்லா சப்போர்ட் பண்ணுறாங்க. இருந்து ரத்து செய்யணும், ஆன்லைன் ரத்து செய்யணும். அது வரைக்கும் வண்டிகளை யாரும் இயக்காதீங்க, வண்டிகளை ஓட்டாதீங்க. தயவு செய்து சொல்கிறேன், பார்த்துங்க. ஒரு வண்டி கூட ரோடு ஓடலை, எல்லா வண்டியும் அங்கங்கே நின்றுக்கிட்டே இருக்குது. எல்லாம் சப்போர்ட் பண்ணுறாங்க. இந்த சப்போர்ட் தான் நம்மளுக்கு தேவை. காட்டுப்பள்ளி ஹார்பர் ரோடை பார்த்துங்க. எல்லாம் இந்த வீடியோ இந்த பார்க்கிங் இந்த வீடியோ காட்டுங்க. எங்களுக்காக, எங்கள் மோட்டார் ஜாதிக்காக, எங்கள் மோட்டார் ஜாதியில் சங்க வயசானவங்கெல்லாம், மூத்த நிர்வாகிகள்லாம் 70-80 வயசுலாம் வந்து ரோட்ல இருந்து உங்களுக்காக தான் போராடிட்டு இருக்காங்க. அந்த போராட்டத்தை பார்க்கணுக்காக ரோடு காட்டுப்பள்ளி ஆர்பரு ரோடு கிலோடு நல்ல ஆதரவு கொடுக்குறாங்க. மோட்டார் ஜாதிகள்லாம் அணிவகுத்து நிற்குது. இப்போ நான் காட்டுப்பள்ளி பிரிட்ஜு மேலே ஏற போகிறேன். வண்டிகள்லாம் பார்த்தீங்கன்னா லெஃப்ட் சைடு ரைட் சைடுலாம் போகிறாங்க. என்னடா இது இவ்வளோ தூரம் மோட்டார் என்னன்னா மோட்டார் தொழிலே பாதுகாப்பு அது இல்லாமல் முடியாது. நம்ம வந்து பாலம் வைப்போம். அப்பதான் போயிடும். பாருங்க, வண்டிகள்லாம் வீடியோ பார்த்துட்டு தயவு செய்து வண்டிகளை நிப்பாட்டுங்க. இது அடுத்த வீடியோங்க. நம்மளுக்கு ஆதரவா மோட்டார் ஜாதியில பெண்கள் வண்டிங்க கூட அணிவகுத்து ஓரம் நிப்பாட்டிக்கிறாங்க. பாருங்க மக்களே, மோட்டார் ஜாதி மக்களே, மோட்டாருக்காக சப்போர்ட் கொடுக்குற மக்களே அனைவரும் பாருங்க. இப்போ ஓடுது பாருங்க 5% வண்டி. இந்த வீடியோலாம் பார்த்துட்டு நம்மளும் மோட்டார் ஜாதியில தான் இருக்கிறோம். அந்த ஜாதி போராட்டம் பண்ணுது, அந்த ஜாதிக்காக நம்ம சப்போர்ட் பண்ணணும். இந்த மோட்டார் ஜாதிக்காக நம்ம வந்து தொழிலை மீட்டெடுப்போம் மத்திய அரசு மாநில அரசு கிட்ட. பாருங்க ஜாதிகளே, மோட்டார் ஜாதிகளே பாருங்க. இது வந்து பார்த்தீங்கன்னா காமராஜர் போட்டு ரோடு ஜிலோன்னு இது பார்த்துங்க, ரோடு ஜிலோன்னு இது அணிவகுத்து வண்டிகள் எல்லாம் ஓரம் கட்டி நிற்க வச்சிருக்கிறாங்க. இது நம்மளுக்கு மிகப்பெரிய வெற்றியை உண்டாக்கும். நல்லபடியாக ஸ்ட்ரைக்கை எல்லாம் சப்போர்ட் பண்ணிட்டு இருக்காங்க. பெரும்பாலும் விதம் வந்து துறைமுகத்தை சார்ந்து 4 துறைமுகம் வண்டிங்க இயங்கலை, வண்டிங்க இயங்கலை. பாருங்க. வாழ்க வாழ்க மோட்டார் ஜாதி வாழ்க, வாழ்க வாழ்க மோட்டார் ஜாதி வாழ்க. பாருங்க மக்களே பாருங்க, ஒரு வண்டி கூட காட்டுப்பள்ளி துறைமுகத்துக்கு ஓடலை, எல்லா வண்டியும் அணிவகுத்து நிற்குது. நண்பர்களே, நம்ம அசோசியேஷன் சார்ந்த தோழமை சங்கம்லாம் சேர்ந்து மானிட்டர் பண்ணிட்டு இருக்கோம். இப்போ பார்த்தீங்கன்னா காட்டுப்பள்ளி போயிட்டு இருக்கோம். காட்டுப்பள்ளியில் பெரும்பாலும் வண்டி எல்லாம் சைடில் ஓரம் தான் நிற்கிது. காட்டுப்பள்ளி துறைமுகத்தில் பட்டமந்திரி தாண்டி போயிட்டு இருக்கோம். எல்லா வண்டியும் அணிவகுத்து நிற்கிது. சைக்கிளுக்கு நல்லா சப்போர்ட் பண்ணுறாங்க. பாருங்க, இதுதான் நம்மளோட மோட்டார் ஜாதியோட வெற்றி. எல்லாம் அணிவகுத்து நிற்கிது. இது பார்த்துங்க, ஃபுல்லாக பாருங்க, அனல் மின் நிலையம், காட்டுப்பள்ளி ரூட்டு வண்டிங்க எல்லாம் நம்ம மோட்டார் ஜாதி சொந்தங்கள் எல்லாம் ஆதரவு தெரிவித்து வண்டிகள்லாம் நிப்பாட்டி இருக்கிறாங்க.
ஃபுல்லாக பாருங்க, பாருங்க நண்பர்களே, பாருங்க. ரோடு விச்சோன்னு இருக்குது. துறைமுகத்துக்கு மூமெண்ட்டு வண்டிங்க ஆகலை. நம்மளோட வாழ்வாதாரம் வெற்றி பெறும் வரை அனைத்து ஓனர்களும் ஒற்றுமையாக இதே போல் வண்டிகளை நிப்பாட்டி உங்களோட ஆதரவை மேலும் மேலும் நம்மளுக்கு கொடுக்கணுன்றது இது மூலமாக சொல்கிறோம். பாருங்க, அணிவகுத்து நிற்குது வண்டிகள் எல்லாம், அணிவகுத்து நிற்குது. ரெண்டு பக்கமும் வண்டி தான், ரெண்டு பக்கமும் வண்டி தான். துறைமுகம் காட்டு பக்கம் போகிறாங்க. வண்டி வந்து left side, right side எல்லாரும் அங்கே வண்டி பாத்தீங்கன்னா